அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல சிம்ம அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரியான நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில போது கிரக நிலைகளின் சஞ்சாரங்கள் இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் விரிவாகவும் இந்த பார்க்க போகிறோம் வீடியோல சொல்லியிருக்க இருப்பாளருக்கும் பொருந்த பொருந்தக்கூடிய பலன்கள் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கிட்ட இருக்கு சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தரமான நோட்ஸ் டிஆர்பி எக்ஸாமும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க நோட்ஸ் தேவைப்படுற ஜுவாலஜி டீச்சர்ஸ் கீழே ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்தரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி சிம்மராசிக்கு கதிபதி சூரிய பகவான் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைச்சது நடக்க போது முக்கியமா, மூன்று கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்காங்க இந்த மாதத்தில் அஷ்டமஸ்தானத்தில் இப்போ சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார் இது யோகம்னு தான் சொல்லணும் இன்னொன்னு இந்த மாத முற்பாதியில சூரியன் பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலுமே ஆகஸ்ட் மாத பிற்பாதியில சூரியன் உங்க ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் இப்போதைக்கு பனிரெண்டாம் இடத்துல இருந்தாலுமே வக்ர புதனும் இணைந்து புதாதித்ய யோக நிலையில தான் இருக்காங்க இன்னொன்னு செவ்வாய் கடந்த காலகட்டங்கள்ல உங்க ராசியில கேதுவோட இணைந்த நிலையில நிறைய தொந்தரவுகளை உங்களுக்கு கொடுத்திருப்பார் ஆனா இப்போ உங்க சுகஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சனி செவ்வாய் தனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார் நிறைய சிம்மராசி அன்பர்கள் வாழ்க்கையில அவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க உறவுகளால வேதனையும் உறவுகளால ஏற்படக்கூடிய அவமானங்களையும் நிறையவே சந்திச்சிருப்பாங்க ஒரு மரத்துல இருக்கும் கிளைய வெட்ட வெட்ட அந்த மரம் டெவலப் ஆயிட்டு தான் இருக்கும் திரும்ப திரும்ப துளுத்து வளர்ந்துகிட்டே தான் இருக்கும் அதே மாதிரி தான் சிம்மராசி அன்பர்கள் வாழ்க்கையில பல பிரச்சனைகளை சந்திச்சு அடிபட்டு அடிபட்டு தான் டெவலப் ஆயிருப்பாங்க சிம்மராசிக்காரர்கள் நண்பர்கள் கணவன் மனைவி ஏன் கூட பிறந்தவங்க கூட ஏமாத்துறதுக்கான அறிகுறிகள் உண்டு சிம்ம ராசிக்காரர்களை முழுவதுமாக புரிஞ்ச ஒரு ஆள் யாருன்னா அப்படி ஒரு ஆளே கிடையாது ஏன்னா சிம்மராசிக்காரர்களுடைய மனசுல என்ன இருக்குங்கிறத ஒரு நிமிஷம் யோசிச்சோம்னா வாழ்க்கையில நம்ம தவறுங்கிறத சிம்மராசி அன்பர்கள் கிட்ட பண்ணவே மாட்டோம் அடிப்படையில ரொம்ப பலவீனமானவங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்கள் தான் ஆனா வெளிப்புறத்தில் சற்று கோபமும் நிதானமும் இல்லாதவர்கள் ஒரு காரியத்துல இறங்கறதுக்கு முன்னாடி பத்து முறை யோசிக்கிறவங்க இறங்கினதுக்கு அப்புறமா அவங்கள மீறி அவங்க செய்யக்கூடிய சில தவறுகள் அவங்களுக்கு சில தண்டனையை கொடுத்துரும் சிறைய அவமானங்களையும் அசிங்கங்களையும் மானம் மரியாதையெல்லாம் கெட்டு போகக்கூடிய சில நிகழ்வுகளை எல்லாம் கடந்த காலகட்டங்கள்ல நிறைய சிமராசி என்பர்கள் அனுபவிச்சிருப்பீங்க சமுதாயத்துல ஒரு நல்ல பெயர் இல்லாம போயிருந்திருக்கும் அந்த அளவுக்கு மன உளைச்சல நிறைய சிமராசி என்பர்கள் கடந்த காலகட்டங்கள்ல அனுபவிச்சிருப்பீங்க இதுக்கு முக்கிய காரணம் சனி பகவான் அஷ்டம ஸ்தானத்துல இருந்தது குடும்பத்துல மூன்றாம் நபருடைய தலையீடு ஒரு பக்கம் ஆனா இந்த காலகட்டத்துல செஞ்ச தவறுகளை எல்லாம் திருத்திக்கிட்டு எந்த விஷயத்தை எப்படி செய்யணும் ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும் தெளிவான ஒரு ஞானம் உங்களுக்கு பிறக்கும் உங்க மனசாட்சி படி நடந்துகிட்டா உங்களுக்கு முன்னேற்றகரமான நிலை இருக்கும் கடந்த காலகட்டங்கள்ல எதிரெடுத்தாலும் தொல்ல எதை தொட்டாலும் பிரச்சனை அதுவும் உடல் ரீதியான தாக்கம் ஒரு பக்கம் ஏன்னா கேது உங்க லக்னத்திலேயே இருக்காரு இல்லையா உடல் நல தொந்தரவுக்கு சொல்லவா வேணும் ஆரோக்கிய குறைபாடுகள் அதிகம் கொடுத்துருக்கும் செவ்வாயோட இணைந்த கேது அதீத உடல் உபாதைகளை சிம்மராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல கொடுத்திருப்பார் அதிகப்படியான பண விரயம் ஹாஸ்பிட்டலுக்கு கண்டிப்பா நிறைய ட்ரீட்மெண்ட்டுக்காகவே செலவு பண்ணியிருப்பீங்க ஒரு நாலாவது ஹாஸ்பிட்டல்ல தங்குற மாதிரி நிலை நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல கொடுத்துருக்கும் கடன் ஒரு பக்கம் கணவன் மனைவி பிரச்சனை ஒரு பக்கம் தேவையில்லாத அசிங்கம் அவமானம் வலி வேதனைகள் ஒரு பக்கம் செய்யாத தப்புக்கு நம்ம மேல பழி சொல்லி கேசு கோர்ட்டுன்னு அலையற மாதிரி சூழல் ஒரு பக்கம் பல விஷயங்களையும் நினைச்சு மனம் நொந்து வருத்தப்பட்டு அவங்க எந்த விஷயத்த நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு லைஃப் ஃபுல்லாக நினைச்சாங்களோ அந்த விஷயத்தையே நினச்சி ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை கடந்த காலகட்டங்களில் கிரகநிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கும் ஆனால் இப்போது உங்கள் கலத்தர ஸ்தானாதிபதியான சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கிறதுனால திருமண வாழ்க்கையை சுமூகமாக மாற்றுவார் திருமண வாழ்க்கையை சுமூகமாக மாற்றினாலே போதும் சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு எழுபது சதவீதம் நிம்மதி கிடைச்சிரும் நிறைய சிம்ம ஆசிய என்பவர்கள் மனசுல என்ன வருத்தம்னா தன்னுடைய மனசுல இருக்கிறத யாரும் புரிஞ்சிக்கலையே நம்மளை யாருமே அனுசரணையா பார்க்க மாட்டேங்குறாங்களே நம்ம மனசுல என்ன இருக்குன்னு தெரியலன்னா கூட பரவாயில்ல நம்மள அழவிட்டு வேடிக்கை பார்க்கறாங்களே நம்ம பிரச்சனையை யார்கிட்ட சொல்லி ஃபீல் பண்றதுங்கிற யோசனையை படர்ந்து வாழ்க்கையை உங்களுக்கானதா மாறிடுச்சேங்கிற நம்பிக்கையோட முதல் அடியை இந்த மாதத்துல நீங்க எடுத்து வைக்கலாம் ஏற்கனவே திருமண வாழ்க்கையில பலவிதமான போராட்டங்களை அனுபவிச்சவங்களா இருந்தாலும் சரி திருமண வாழ்க்கையே இல்லைன்னு வருத்தப்படுறவங்களா இருந்தாலும் சரி உத்தியோகம் இல்லாதவர்களுக்கும் சரி ஏன் உங்க வாழ்க்கையில பத்து பைசா கண்ணுல பார்க்காதவங்களா இருந்தாலும் சரி நிம்மதியையும் சந்தோஷத்தையும் இந்த காலக்கட்டத்தில் நிச்சயம் நீங்க அனுபவிப்பீங்க இந்த மாதத்துல சகோதர வகையில் சகோதர சகோதரிகள் வகையில் அனுகூலங்கள் உண்டாகும் உங்களுக்கும் சகோதர உறவுகளுக்கும் இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சகோதர உறவுகளோட அன்யோன்யம் பிறக்கும் ஏன்னா கடந்த காலகட்டங்களில் சகோதர காரகனான செவ்வாய் கேதுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செஞ்சதுனால சகோதர உறவுகளோட ஏதாவது மனஸ்தாபங்கள் ஏற்படுத்தி இருக்கும் அதே மாதிரி நிலம் பூமி மனை இடம் வாங்குற யோகம் அசையா சொத்து வாங்குற யோகம் இந்த காலக்கட்டத்துல சிறப்பாவே உண்டு நீண்ட காலமா சொந்த வீட்டுக்கு போகணும்னு காத்துட்டு இருந்த சிம்மராசி ராசி அன்பர்கள் இந்த காலக்கட்டத்துல சிறிய அளவுல முயற்சி எடுங்க கண்டிப்பா உங்களுக்கு முயற்சிக்கு வெற்றி நூறு சதவீதம் கிடைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அண்யோண்யம் பிறக்கும் பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்றிணைவாங்க மாத பிற்பாதையில அரசு ரீதியான அனுகூலங்கள் சிறப்பாவே கிடைக்கும் அரசு வகையில் நீங்க எதிர்பார்த்த வாய்ப்புகள் எல்லாம் இந்த காலக்கட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் அரசாங்க தேர்வு எழுதும் காத்துக்கிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி ஏற்கனவே அரசாங்க தேர்வு எழுதி வேலைக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களா இருந்தாலும் சரி இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகவும் சாதகமான காலகட்டம் அரசு ரீதியான அனுகூலம் சிறப்பு அரசு உத்தியோகத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே உண்டு சிமராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கூட பிறந்தவங்களோட இருந்த சண்டை கோர்ட்டு கேஸு பிரச்சனை எல்லாமே சாதகமாக முடியும் வீட்டில் நிம்மதி பிறக்கும் கூடவே நீங்கள் முயற்சி எடுத்தால் வெற்றிகள் பலிதமாகும் குழந்தை பாக்கியம் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் ஏற்படும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை பிரிவு டிவோர்ஸே ஆயிட்டாலும் சரி மீண்டும் ஒன்றிணைந்து குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு சிறப்பாகவே உண்டு அந்த அளவுக்கு ஒரு பெஸ்டான காலகட்டம் இது கணவன் மனைவிக்குடையே ஒற்றுமை அதிகரிக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் இது சாதகமான காலகட்டம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கவங்க கடந்த காலகட்டங்களில் ஏதாவது பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும் அதே சமயத்தில் புதுசாக நீங்கள் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ண போறீங்கன்னா உங்கள் சுயஜாதகத்தை ஜஸ்ட் செக் பண்ணிக்கிட்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் உங்கள் சுயஜாதகப்படி சிறப்பாக இருக்கா அது ஒர்க் அவுட் ஆகுமாங்கிறத செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணலாம் அதர்வைஸ் கோச்சார அடிப்படையில் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்கள் சுய ஜாதகத்தில் ஜனன கால ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்கிறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கி இருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பார்க்குறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்